நேயர்கள் அனைவரையும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். உண்மையில் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது இலங்கையில் நடைபெற்ற ஒரு சம்பவம் ஒன்று. தலவத்துகொட பிரதேசத்தில் இயங்கி வரும் பிரபலமான ஆடை விற்பனை நிலையத்தின் ஆடை மாற்றும் அறையில் ரகசிய கேமராக்களை வைத்து பெண்களை ரகசியமாக வீடியோ காணொளி பதிவு செய்த உரிமையாளர் தற்பொழுது போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொள்வனவு செய்வதற்காக கடைகளுக்கு சென்று ஆடைகளை மாற்றும் அறையில் தற்பொழுது இந்த கேமரா பொருத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு யுவதியினால் இந்த கேமரா தத்ரூபமாக கண்டுபிடிக்கப்பட்டு போலீசாருக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டதை அடுத்து அந்த நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கௌரவமான ஆடை தொழிற்சாலைகளில் உண்மையிலே கௌரவமான தொழில் செய்கிற இடத்துல இந்தமான கேவலமான வேலைகளை செய்கின்ற உரிமையாளர்களை சட்டத்தின் முறுத்தி தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று எல்லோரிடம் சார்பாக வேண்டிக் கொள்கின்றோம். போன்ற கேவலமான முதலாளிமார்களை உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்தி தகுந்த தண்டனை வேண்டிக் கொடுக்க வேண்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு ஏராளமான மக்கள் இருக்கக்கூட இடமில்லாமல் இடைத்தங்கல் முகாம்களையும் உடுக்க உடுப்பில்லாமல் இப்பொழுது இருக்கின்றார்கள். குறிப்பாக இதுபோல கேவலமான முதலாளிமார்களுடைய செயல்களினால் இப்பொழுது இலங்கையில் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது இந்த சம்பவம். மற்றொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிஹீன்.